Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. ஆல்ரெடி நம்ம சேனலில் தமிழ் நியூ சிலபஸ் படி இப்போ TNPSC யில் குரூப் 2 குரூப் 4க்கு சிலபஸை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இலக்கணத்துக்கு அதிகமாக வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க. 85 மார்க் கிட்டே இலக்கணமே வர்ற மாதிரியும், மிச்சம் தமிழ் அறிஞர்கள் தொண்டு பாடப்பகுதி நம்ம படிப்போம் இல்லையா, அதை வந்து வெறும் ஒரு 15 மார்க் அளவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதனால் இலக்கணத்தில் அதிகமாக நம்ம கவனம் செலுத்தணும். முதல்ல எப்படி படிச்சிருப்போம்னா, நம்ம 6th 12th வரைக்கும் அட்டை டு அட்டை அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு இலக்கணத்துக்கு கொஞ்சம் லெஸ் இம்பார்ட்டன்ஸ் தான் கொடுத்துருப்போம். ஏன்னா நிறையா அதில் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லை, நீங்கள் முழுக்க முழுக்க கிராமர் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்காக தான் ஒவ்வொரு டாப்பிக்கையும் சிலபஸ்லேருந்து தனித்தனியாக பிரித்து உங்களுக்கு கொடுத்து நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். School book plus extra notes, ஓகேவா? வெளியே என்னெல்லாம் இங்கே படிக்கணும் அந்த டாபிக் ரிலேட்டடாக அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். ஃப்ரீயாக பிடிஎஃப்பும் கொடுக்குறோம். பாருங்கள், பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, லகர லகர அதாவது மயங்கொலிகள், இணை எழுத்துக்கள், இது எல்லாமே ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து சுட்டெழுத்துக்களும் வினா எழுத்துக்களும், இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஒரே வீடியோவில் ரெண்டுமே உங்களுக்கு கம்பைன் பண்ணி வந்துடும். ஏன்னா ரொம்ப கம்மியான இதுதான் இது கண்டென்ட்டு, அதனால் ஒரே வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ இன்னும் ரிமைனிங் ஒருமைப்பன்மை அறிதல் ஒரே ஒரு டாபிக் மட்டும்தான் இருக்குது. இதை முடித்தோன்னா இந்த ஃபர்ஸ்ட் எழுத்து அப்படிங்கிறது ஃபுல்லாக முடிஞ்சிடும் நம்மளோடதுல. அதனால் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டினியூஸாக நம்ம அதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் சிலபஸையும் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து சுட்டெழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள்னா என்ன அப்படின்னா, ஏன் அந்த பேர் வந்துச்சு? ஒரு விஷயத்தை சுட்டி காட்டி நம்ம சொல்கிறதுக்கு பயன்படுற எழுத்துக்களை தான் சுட்டெழுத்துக்கள்னு சொல்கிறோம். இப்போ விரல் இருக்குது நம்மக்கிட்ட, 5 விரல் இருக்குன்னா ஒரு கையில் சுட்டு விரல்னு சொல்லுவோம். ஏன் அதுக்கு சுட்டு விரல்னு பேர் வந்துச்சு? ஒரு இடத்த சுட்டி காமிக்கிறதுக்கு. அதோ அவங்க, அதோ அந்த அப்படின்னு அந்த விரலை தான் நம்ம சுட்டி காட்டுவோம். ஓகேவா? பெருவிரலுக்கு அடுத்து இருக்கிற விரலை சுட்டு விரல்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் அந்த சொல்றதுக்கு, அந்த சுட்டி காட்டுறதுக்கு பயன்படுத்துகிற வார்த்தைகளை சுட்டெழுத்துக்கள்னு சொல்கிறோம். அதுதான் எந்தெந்த வார்த்தைகள் எப்படி இடங்கள்ல அதை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் வரையறை. நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன், எந்த ஒரு கிராமர் நீங்கள் பார்த்தாலும் டெஃபனிஷன், வகைகள், அதில் இருக்க கவுண்டிங், ஓகேவா, எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் நீங்கள் வந்து உள்ள வந்து அதாவது எக்ஸாம்பிள்குள்ளே போகணும். வரையறை: ஒரு குறிப்பிட்ட பொருளையோ மனிதரையோ சுட்டி காட்டும் பொருளில் வரும் எழுத்து தான் சுட்டெழுத்து. அது ஒரு பொருளாக இருக்கலாம், மனிதராக இருக்கலாம், ஏன்னா அதாவது உயர்திணையாக இருக்கலாம், அக்ரிணையாக இருக்கலாம். எதனாலும் சுட்டி காட்டி சொல்கிற மாதிரி வர்ற வார்த்தைகள் தான் சுட்டெழுத்து. எழுத்துக்கள் தான் இருக்கும், வார்த்தைகள் கிடையாது. இதில் மூணே மூணு எழுத்து தான் இருக்குது. பாருங்க, அது எது எதுனா ஆ, இ, உ. இதுதான் வந்து சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த 3 தான் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. சுட்டெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்ற கொஸ்டின் கூட கேட்கலாம். அதனால 3 அப்படிங்கிறது முக்கியம். சுட்டெழுத்துனா 3 தான் இருக்கு மொத்தமே. அடுத்தது இதுல இருக்க இந்த ஆ, உ, இ இதெல்லாம் என்ன அர்த்தத்துல சொல்றோம், எந்த இடத்துல பயன்படுத்துறோம் அப்படின்னா, ஆ அப்படிங்கிறது சேய்மை பொருள்ல வரும். சேய்மைனா என்னது? தூரம். தூரத்துல இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை நம்ம சொல்லணும் அப்படின்னா சேய்மை பொருள்ல வர்றதுக்கு பேரு தான் ஆ. ஓகேவா? தூரம். எப்படி? அந்த, அங்கு அப்படி சொல்லுவோம் இல்லையா நம்ம? அங்க ஒருத்தவங்க வர்றாங்க, அங்க, அங்கு, அந்த பையன் அப்படின்னா பக்கத்துல இருக்க யாரையும் அந்த பையன் நம்ம சொல்ல மாட்டோம். கொஞ்சம் நம்மளை விட்டு தூரமா இருக்கிறவங்கள தான் அந்த அப்படின்னு காமிப்போம். அந்த ஆ ஆன்னு வருது இல்லையா? அதனால இது சேய்மை பொருளை சுட்டி காட்ட பயன்படுற ஒரு எழுத்து அப்படின்னு கேட்டா அது ஆ அப்படின்னு நீங்க ஆன்சர் பண்ணணும். அடுத்தது ஈ. ஈ எதுக்குன்னா அண்மை பொருள். அண்மைனா பக்கம், பக்கத்துல இருக்கிறது. பக்கம்னா பேஜ் கிடையாது, பக்கத்துல இருக்கிற பொருளை சொல்றதுக்கு வந்து அண்மை பொருள். இப்ப பாருங்க, நம்ம பக்கத்துல இருக்கிற ஏதோ ஒரு பொருளையோ இல்ல ஒரு ஆளையோ சுட்டி காட்ட நம்ம என்ன சொல்லுவோம்? இந்த பையன், இந்த பையன் தான் சொன்னான், இந்த இருக்குல்ல இந்த புக்கை எடு, இங்க தான் இருக்கு, இங்கு. அப்ப பக்கத்துல இருக்கிறத தான் நம்ம இங்கு இந்தன்னு சொல்லுவோம். அந்த ஃபர்ஸ்ட் வேர்டு ஈ ஈன்னு வரும். அப்ப ஈ அப்படிங்கிறது அண்மை பொருள்ல இருக்க பக்கத்துல இருக்க ஏதோ ஒரு பொருளை சுட்டி காட்ட பயன்படுது. அடுத்தது ஊ அப்படிங்கிற வார்த்தை. இதுதான் ஸ்பெஷல். ஏன் அப்படின்னா இந்த வார்த்தை நம்ம இப்ப பயன்படுத்துறதே இல்லை. ஊ அப்படிங்கிற வார்த்தை ஆக்சுவலாக எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா அண்மைக்கும் சேய்மைக்கும் இடைப்பட்ட பொருள். ஒன்று தூரத்துலேயும் இல்லை பக்கத்துலேயும் இல்லை, ரெண்டுக்கு நடுவில் ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படின்னா அதை சொல்றதுக்கு பயன்படுத்துகிற வார்த்தை தான் ஊ. இது இப்படி வித்தியாசமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி இதை தான் அதிகமாக கொஷின்ஸில் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ ஊ வந்து இல்லவே இல்லையா, அப்புறம் ஏன் அதை கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த காலத்தில் நிறைய பாடல்களில் இலக்கியங்கள்ல இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. இப்பயும் கூட இலங்கையில வந்து இந்த வார்த்தை வந்து புழக்கத்துல தான் இருக்கு. இலங்கையில தமிழ் பேசுறவங்க இருக்காங்க இல்லையா, இலங்கையில இந்த ஊ அப்படிங்கிற வார்த்தை இன்னமும் புழக்கத்துல இருக்கு. அதனால தமிழ்ல நீங்க படிக்கும்போது ஊன்ற வார்த்தையும் கண்டிப்பா சேர்த்து தான் படிக்கணும். மூணும் சேர்ந்தது தான் நம்மளுக்கு சுட்டெழுத்துன்னு வரும். பாருங்க, அந்த காலத்திலே இதை சொல்லியிருக்காங்க. எதுல மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு அப்படின்னா பாருங்க, ஆ இ உ முதல் தனிவரின் சுட்டே. ஓகேவா? இப்படின்னு சொல்லி எதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா நன்னூல்ல 66வது பாடல்ல குறிப்பிட்டிருக்காங்க. நன்னூல்லையே இந்த சுட்டெழுத்துக்கள் 3, ஆ இ ஊன்ற 3 தான் சுட்டெழுத்துன்னு சொல்லி நன்னூல்லையே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ப்ரூஃப் தான் இது. ஏன்னா இந்த மாதிரி கூட கொஸ்டின்ஸ் கேட்கலாம். சுட்டெழுத்துக்கள் வந்து சுட்டெழுத்துக்களை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ள நூல் எது? தொல்காப்பியமா, நன்னூலா, வீரசோழியமா, இலக்கண நூல்களாக கொடுப்பாங்க. அப்போ நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும் நன்னூலில் அதை பற்றின குறிப்பு இருக்கு. அடுத்தது வகைகள். மொத்தம் சுட்டெழுத்துக்கள்ல எத்தனை வகை இருக்குன்னா 5 வகைகள் இருக்கு. அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, சுட்டு திரிபு. ஓகேவா? அகம் அப்படின்னா உள்ளே அப்படின்னு அர்த்தம், உள்ளே. அதே இது புறம், புறம் அப்படின்னா என்ன? வெளியேன்னு அர்த்தம், வெளியேன்னு இருக்கும். இப்போ இந்த 5 வகையும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி நம்மளோட சேனலில் ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இது நம்ம பாடப்பகுதியிலே வருது, 6th ஸ்டாண்டர்ட்லேயே இருக்குது. அதனால் அந்த வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவுக்கு கீழே லிங்க்கில் கொடுத்துருக்கோம். இந்த பிடிஎஃப்லேயுமே அதோட லிங்க்கை காப்பி பண்ணி போட்டிருக்கோம். நீங்கள் அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் அதையும் ஒன்ஸ் ஒரு வாட்டி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த இது ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிரும். ஏன்னா திரும்ப திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருக்க வேண்டாமே அப்படின்றதுக்காக தான் நான் லிங்க்கை கொடுத்துருக்கேன் டேரெக்டாக. அதுவும் இல்லாமல் அதையும் டீட்டெயிலாக திரும்ப புக்கை வச்சுட்டு லைன் பை லைன் எக்ஸ்பிளைன் பண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் டைம் ஜாஸ்தி ஆகும். அதனால் நான் வந்து அதில் ரீடைரக்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்துட்டு அதையும் கண்டினியூஸாக பார்த்துடணும். அப்போ தான் இந்த கிராமர் வந்து கம்ப்ளீட் ஆன மாதிரி. ஏன்னா இந்த அகச்சுட்டு புறச்சுட்டுனா என்ன, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, சுட்டு திரிபு, இதுதான் மெயினாக கேட்பாங்க. அதனால் அந்த இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது பாருங்க, இந்த ஊ அப்படிங்கிற சுட்டெழுத்து, ஊ அப்படிங்கிற சுட்டெழுத்து என்னன்னா நடுவில் உள்ள பொருட்களையும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? தூரமும் இல்லை பக்கமும் இல்லை, நடுவில் இருக்க சொல்ல குறிக்கிறதுக்கு ஊ. இதே இது அது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் கொடுத்துருக்காங்க பாருங்க. உயரத்தில் இருக்கிற பொருளையும் பின்பக்கம் இருக்கும் பொருளையும் கூட சுட்டி காட்டுறதுக்கு இந்த ஊ அப்படிங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துவாங்க. 3 விஷயத்துக்கு ஊ அப்படிங்கிற சுட்டெழுத்து பயன்படுது. நடுவில் இருக்க பொருள், உயரத்துல எங்கேயாவது ஒரு உயரத்துல இருக்கிற ஒரு பொருள், பின்பக்கமா நம்மளுக்கு பின்னாடி இருக்கிற, ஓகேவா, முதுகு பக்கம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பின்னாடி இருக்கிறது சொல்றதுக்கும் இந்த சுட்டெழுத்து ஊவை தான் பயன்படுத்துறாங்க. எடுத்துக்காட்டு மோஸ்ட்லி இதற்கு எடுத்துக்காட்டு நம்ம கொடுக்கணும்னாலே அந்த காலத்து இலக்கியத்திலேருந்து தான் கொடுக்க முடியும். ஏன்னா அப்பதான் அந்த ஊன்ற வார்த்தையே இருந்துச்சு. அப்படிதான் ஒரு 3 எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம் பாருங்க. உம்பர், உம்பர் அப்படின்னு ஒரு வார்த்தை அப்படின்னா என்னன்னா மேலே என்ற பொருள் தரும். உம்பர் அப்படின்னா மேலே.
உப்பக்கம். உப்பக்கம் அப்படின்னா பின்பக்கம் அப்படின்னு அர்த்தம். உதுக்கான். உதுக்கான் அப்படின்னா சற்று தூரத்தில் பார் அப்படின்னா என்னது? நடுவில்னு அர்த்தம். ஓகேவா? நடுவில் இருக்க ஒரு பொருளை தான், சற்று தூரம், கொஞ்சம் இங்கனதான்ப்பா இருக்கு, இல்லை அங்க இருக்கு, இங்க இருக்கா, இல்லை அங்க இருக்கான்னு கேட்போம். கொஞ்சம் தள்ளி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? பக்கத்துலயும் இல்லை தூரத்துலயும் இல்லை, ரெண்டுக்கு நடுவில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. அதுதான் உதுக்கான், நடுவில் இருக்கிற ஒரு பொருள் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இது வந்து புக்கில் இருக்காது, அதனால தான் இதை நான் உங்களுக்கு தெளிவாக தனியாக கொடுத்துருக்கேன். இதை தெரிஞ்சுக்கோங்க. ஊ அப்படிங்கிற வார்த்தை வந்து இப்படி தான் வரும். இப்போ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சுட்டெழுத்துக்கள் வந்து ரொம்ப ஈஸி தான். ஆ, இ, உ 3 தான். அதில் இந்த அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, அகச்சுட்டு, புறச்சுட்டு, சுட்டு திரிப்புனா என்ன அப்படிங்கிறத மட்டும் அதோட பிடிஎஃப்பும் கீழே கொடுத்துருக்கோம், வீடியோவிலையும் இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அதில் பார்த்த பிறகும் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து வினா எழுத்துக்கள். இது ஆக்சுவலாக சிலபஸில் 2 டாபிக் தான், சுட்டு எழுத்து தனியாக, வினா எழுத்து தனியாக. கண்டென்ட் கம்மியாக இருக்கிறதுனால நான் ஒரே வீடியோவில் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஓகே, வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள்னா ஃபஸ்ட்டு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வரையறை. வினா பொருளை குறிக்கும் எழுத்து வினா எழுத்து எனப்படும். ஏதோ ஒரு கொஸ்டின் வந்து கிரியேட் பண்ணுது அப்படின்னா அது வினா எழுத்து. இவை ஒரு சொல்லில் வினாவை உண்டாக்குகின்றன. ஒரு வேர்டில் எந்த இடத்துல அந்த அந்த சென்டென்ஸவோ இல்லை அந்த வேர்டவோ கொஸ்டினாக மாற்றுதோ அந்த எழுத்து தான் வினா எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் டெஃபினிஷன். எப்படி மாற்றுது? எக்ஸாம்பிள் பாருங்க. அவன் செய்தான் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட்மெண்ட். ஓகேவா? ஒரு செய்தி தொடர்னு சொல்லலாம். அவன் செய்தான், ஏதோ ஒன்று செஞ்சான். இப்போ அவனா செய்தான் அப்படிங்கிறது வந்து ஒரு வினா தொடர், கொஸ்டின். அப்ப இந்த இடத்துல அவன் செய்தான்ற ஒரு சாதாரண ஸ்டேட்மெண்ட்டை கொஸ்டினா மாத்துனது என்னது? இந்த இடத்துல வந்து அந்த ஒரு இது எது என்ன வந்திருக்கு? ஆ அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்திருக்கு. அந்த ஆன்ற வார்த்தை தான் அவன்றத அவனா அப்படின்னு மாத்திருச்சு. அந்த மாத்துனதுனால இந்த சாதாரண ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொஸ்டினா மாறிடுச்சு. அப்ப இந்த ஆன்றது இந்த இடத்துல வினா எழுத்து. புரியுதா? வினா எழுத்துக்கள் எப்படி உருவாகுது அப்படிங்கிறது, அதோட கேரக்டர் என்ன அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது மாதிரி எந்தெந்த எழுத்துக்கள்லாம் ஒரு சொல்லுல இணையும் போது அந்த சொல்ல வினாவா மாத்துதோ அதையெல்லாம் வினா எழுத்துக்கள். அதைத்தான் இங்க கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்க. முதல் தொடர் செய்தியை குறிக்கிறது, இரண்டாவது தொடர் ஒரு வினாவை எழுப்புகிறது. இங்கு ஒரு செய்தியை வினாவாக்கிய எழுத்து ஆ, எனவே இது ஒரு வினா எழுத்து ஆகும்.
புரியும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க, சரி, இந்த மாதிரி வினாவை உருவாக்குற எழுத்துக்கள் தமிழில் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா கவுண்டிங் ரொம்ப முக்கியம். எத்தனை எத்தனை இருக்குது, எத்தனை இருக்குன்றது தான் கொஷினாகவே கேட்டு வச்சுருவாங்க. வினா எழுத்துக்கள் மொத்தம் 5 இருக்குது. பாருங்க, 5 வினா எழுத்துக்கள் இருக்குது. அது எது எதுனா ஏ, யா, ஆ, ஓ, ஏ. ஓகேவா? ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இந்த 5 எழுத்துக்கள் தான் வினா எழுத்துக்கள். இந்த வினா எழுத்துக்கள்ல 2 வகை இருக்கு. அகவினா, புறவினா. நம்ம எப்படி அகச்சுட்டு புறச்சுட்டுன்னு படித்தோம், ஓகேவா? அது மாதிரி அகவினா புறவினா அப்படின்னு இருக்கு. இந்த ஏ யா இந்த இதுலேயுமே எப்படி இருக்கும்னா, மொழிக்கு முதலில் வரும், அதாவது ஒரு வேர்டு இருக்குன்னா ஃபர்ஸ்டே நின்று அதுக்கு வந்து அதை வினாவாக மாற்றும். மொழிக்கு முதல்ல வந்து வினா எழுத்தா கொடுக்குற வார்த்தைகள் எது எது, இறுதியில நின்று வினா எழுத்தா மாத்துற எழுத்துக்கள் எது எது, முதல்லையும் இறுதியிலையும் சேர்ந்து வர்ற எழுத்து எது அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக. அதே மாதிரி அகவினா புறவினா அப்படின்னா என்ன அப்படிங்கிற விளக்கமும் நம்மளோட பாட புத்தகத்துல தெளிவாக கொடுத்துருக்காங்க. சரியா? அந்த 2 இதையுமே இப்போ பாருங்க. இப்போ நம்ம பார்த்தோம் சுட்டெழுத்து. இதில் எக்ஸ்ட்ராவாக தெரிஞ்சுக்க வேண்டியது இவ்வளோதான். அது டெஃபினிஷன் என்ன, எத்தனை வகைகள் இருக்குது, என்ன இருக்குன்றது அதை நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். எப்படி கொஸ்டினாக வந்து அது மாற்றுது ஒரு சென்டென்ஸை அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். இப்போது இந்த ஏ யா அதை பற்றின டீட்டெயிலும், அகவினானா என்ன புறவினானா என்ன அப்படிங்கிறதும் நம்மளோட 6th பாட புக்லேயே ரொம்ப எளிமையாக கொடுத்துருக்காங்க. அதில் நான் இதை விட அதிகமாகவே நல்ல டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். சரியா? அதோட வீடியோ லிங்க்கும் கீழே இருக்குது. ஒரே வீடியோ லிங்க்லேயே உங்களுக்கு சுட்டு எழுத்தும் வினா எழுத்துக்களும் சேர்ந்து இருக்கும். புக்கில் இருக்க அந்த பாடப்பகுதியோட பிடிஎஃப்பும் கீழே கொடுத்துருக்காங்க. யாருக்கிட்டையெல்லாம் புக்கு இல்லையோ நீங்கள் அதிலேயேவும் பிரிண்ட் அவுட் எடுக்கும்போது அதையும் கூட சேர்த்து அப்படியே படிச்சுக்கலாம். அதில் இந்த ஏயா மொழிக்கு முதல் எழுத்து, இறுதி எழுத்து எல்லாம் எப்படி ஷார்ட்கட்டாக வச்சுக்கலாம், ஓகேவா? அந்த மாதிரி எல்லாமே ட்ரிக் எல்லாமே சொல்லியிருக்கேன். பாருங்கள், அந்த வீடியோவோட லிங்க் இங்கே இருக்குது. இதை வந்து நீங்கள் பிடிஎஃப்ல கிளிக் பண்ணாலாம் ஓப்பன் ஆகாது. பட் என்னென்னா உங்களுக்கு இது கொடுத்துருக்கேன் இருக்குது அப்படிங்கிறது தெரியறதுக்காக நாங்கள் வந்து டைரெக்டாக இதோட லிங்கே உங்களுக்கு நம்ம வீடியோவுக்கு கீழே இருக்கும். நீங்கள் அதில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோவை பார்த்து முடிச்சோன்னே நீங்கள் அதை ஒரு வாட்டி பார்த்துக்கலாம். இது வந்து புக்கில் கொடுத்துருந்த அந்த பிடிஎஃப் பாருங்கள். 6th second டேர்மில் இயல் 3ல் கொடுத்துருப்பாங்க. சுட்டெழுத்துக்கள் மற்றும் வினா எழுத்துக்கள் பாருங்க. அப்படின்னா என்ன, அகச்சுற்றுனா என்ன, அண்மை சுற்றுனா என்ன, சேய்மை சுற்று என்ன அப்படிங்கிறது டீட்டெயிலாக உங்களுக்கு நான் லைன் பை லைன் நடத்தியிருப்பேன். அதோட புக் பேக் கொஸ்டின்ஸ் எல்லாமே இருக்கும். வினா எழுத்துக்களும் தொடர்ந்து வரும். புக்குக்கு பின்னாடி இருக்கிற இந்த மாதிரி சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக இருக்கு இல்லையா, இந்த எல்லாத்துக்கும் ஆன்சர் அந்த வீடியோவில் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவை ஒரு 10 to 15 minutes ஆகுதா, இதை பார்த்துட்டு அதுவும் ஒரு 15 மினிட்ஸ் வீடியோ இருக்கும். பார்த்துட்டிங்கன்னா ஹாஃப் அன் ஹவரில் உங்களுக்கு அந்த கான்செப்ட் ஃபுல்லாக தெளிவாயிரும். திரும்ப நீங்கள் பிடிஎஃப்ல ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் ரீட் பண்ணால் போதும். ஓகேப்பா, இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. அடுத்தது இன்னொரு டாபிக் நம்ம பார்க்குவோம். அதில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சஜஸ்ட் பண்ணுங்கள். Thank you.